அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான புனிதமான முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பது பத்து நாட்களிலே நோன்புகளை வைத்து எல்லா அமல்களும் புரிந்து தான தர்மம் செய்து துவாக்களும் செஞ்ச எல்லா நற்காரியங்களும் செய்த அனைத்து நற்காரியங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபூல் செய்திருவானாக. மேலும் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் நாலு விஷயம் நம்முடைய வாழ்க்கையிலே அறவே செய்யாம செய்யக்கூடாது. செஞ்சால் பரக்கத்து இல்லாத வாழ்க்கையாக நமக்கு வந்துவிடும். பரக்கத்து போகக்கூடிய நாலு விஷயம், வாழ்க்கையிலே செய்யக்கூடாத நாலு விஷயம், வீட்டிலே செய்யக்கூடிய நாலு விஷயம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في أسماعنا وأبصارنا وقلوبنا وأزواجنا وذرياتنا وتب علينا إنك أنت التواب الرحيم. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உள்ள கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால முஹர்ரம் மாதம் ஒன்பது பத்தெல்லாம் முடிந்துவிட்டு வரக்கூடிய பதிமூணு பதினாலு பதினைந்து சொல்லக்கூடிய சுன்னத்தான ஒரு மூணு நோன்பு வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள் இருக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். சுன்னத்தான நோன்பு, முஹர்ரம் மாதத்துடைய நோன்பு, நம்முடைய கதாவான நோன்பு எல்லாம் வைக்கக்கூடிய அந்த வியாழ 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 வைக்க வியாழக்கிழமை வைக்கக்கூடிய நாட்கள் நோன்பெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சிறப்பான நோன்புகளை வைக்கக்கூடியவங்களாக, இபா செய்யக்கூடியவங்களாக, ஐவர தொழுவக்கூடியவங்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அதில் நமது இமாம் அபூ லைஸ் சமர்கந்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லப்பட்ட விஷயந்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாலு செய்திகளை நம்ம வந்து விடுபட்டு போனால் நம்முடைய வாழ்க்கை பரக்கத்தெல்லாம் போயிடும். அப்படிப்பட்ட செய்தி தான் பார்க்க போகிறோம். ஒன்றாவது அபூ லைஸ் சமர்கந்தி ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள், மல்லா யகுமு ஸலாத்து சலாம் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மல்லா யகூமு ஸலாத்து அஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சலாமை கேட்கின்ற பொழுது நம்ம சலாம் சொல்லாமல் இருப்பது. நம்ம பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சலவாத்தை கேட்குறோம், அப்போ அந்த மாதிரி சொல்லுவதே கஞ்சத்தனம் பண்ணுவது, சலாத்து சொல்லாமல் இருப்பது, இப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம வந்து அது கஞ்சத்தனம் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தாலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத்து ஓதக்கூடியாத ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்தில்லாத வாழ்க்கை ஏற்பட்டுவிடும் என்று நமது இமாம் அபூலை சமர்கந்தி ரலியல்லாஹு தஆலா சொல்லித் தருகின்றார். அப்படிப்பட்ட அந்த சலாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நம்ம பயான் கேட்குறோம், நபி அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவது. அது மாதிரி நம்ம தொழுகின்ற பொழுது அவங்க மீது அதிக அதிகம் நம்ம தொழுது விட்டு நம்ம அஞ்சு நேரம் தொழுது விட்டு அதிக அதிகமான சலவாத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம் இப்படி அஞ்சு நேரம் தொழுகிற நம்ம செலவாத்துவதனால ஒரு நாளைக்கு பத்து செலவாத்து அதிகப்படியான செலவாத்து ஆகிவிடுகிறது. அது மாதிரி அவங்க பேரை கேட்கும் போது சலாத் சொல்வது, இப்படி மாதிரி நான் செலவாத்து அதிகமான முறையிலே சொல்லுவதனால அதிகமான பர்க்கத்துகள் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான் வாழ்க்கையில. அதை கேட்டு நம்ம வந்து சொல்லாமல் மௌனமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பரக்கத்தை எடுத்து விடுகின்றான். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், பாங்கு சொல்கின்ற பொழுது நம்ம பதில் சொல்லாமல் விட்டு விடுவது. நம்ம நம்முடைய வாழ்க்கையிலே அப்படியே ஈடுபட்டு கொண்டிருப்பது, வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம், நம்ம என்ன செய்யறோம், பேசிகிட்டு இருக்கிறோம், இல்லை ஒரு மெஹமான வீட்டுக்கு செல்கிறோம், அல்லது நம்ம வெளியிலே சென்று கொண்டிருக்கிறோம். அப்படி பாங்கு சத்தம் கேட்க உடனேயே நம்ம அதிலிருந்து அதை கண்ணியத்தை அதை மரியாதை செய்யாமல் நம்ம என்ன செய்கிறோம், நம்முடைய வேலைகளை அப்படியே பார்த்து கொண்டிருப்பது. இப்போ யார் செய்கின்றார்களோ பாங்குக்கு பதில் சொல்லாமல் விடுபட்டக்கூடவங்களுக்கும் வர்க்கத்து இல்லாமல் போய்விடும் என்று நம்ம இமாம் பெருமக்கள் சொல்கின்றார்கள். அப்போ பாங்கு சொல்லுகின்ற பொழுது அதற்கு நம்ம பதில் சொல்லுவது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் மிகப்பெரிய அல்லாஹ் மிகப்பெரியன்னு சொல்லும்போது நம்மளும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் நாம அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது முஹம்மது ரசூலுல்லாஹ் அஷ்ஹது முஹம்மது ரசூலுல்லாஹ் மர்ஹபன் பில் காயிலி வ அதுலா மர்ஹம் பில் ஸலாத்தி அஹ்லான்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய வாங்குக்கு பதில் சொல்லுவது. வாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய விஷயத்திலே நம்ம கண்ணுங்கருத்தமாக இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான பர்க்கத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான். அப்படி பர்க்கத்தில் நம்ம பதில் சொல்லாமல் இருந்தோம்னு சொன்னால் இறுதியிலே கரீமா சொல்லக்கூடிய ஒரு நிலைமை கூட கடை இறுதியிலே கரீமாவுடைய கரீமா கூட வராமல் போய்விடும் என்று கூட நம்ம அச்சப்படுத்தி நம்ம இமாம் பெருமக்கள். எனவே நமது பாங்கு சொல்லுகின்ற பொழுது தலைகளை பெண்களான தாய்மார்கள் தலைகளை மறைத்து கொள்ள வேண்டும். ஆண்கள் என்ன செய்ய வேண்டும், அவங்க வேலைகளை அலுவலகங்களை நம்ம அப்படியே அந்த பாங்குக்கு பதில் சொல்ல வேண்டும். இப்படி சொல்லக்கூடிய பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வுடைய பரக்கத்தான வாழ்க்கை கிடைக்கும். அதிலிருந்து நம்ம பாராமுகமாக பதில் சொல்லாமல் பாங்கு சொல்லுகின்றார்கள், நாம நம்ம வேலையை பார்ப்போம், அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னு சொன்னால் பர்க்கத்தை இழந்து போய் விடுவோம். அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. மூணாவது ஜாரியாவான சதக்கா. அது சதக்கத்து ரத்துல் பலா, தர்மமாகிறது துன்பங்களை தடுக்கும். நம்ம இடத்துல ஏதாவது நல்ல உதவி தேடி வருகின்றார்கள், அவங்களுடைய சரியான அவங்களுக்கு வந்து உதவி வருகிறது, அவங்கள கஷ்டமாக இருக்கிறாங்க, உதவி உதவி செய்யக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம உதவி செய்யாமல் இருக்கோம். பள்ளிவாசலுக்கு மதரசாக்களுக்கு கேட்டு வருகின்றார்கள், அதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், சும்மா ஐம்பது நூறு கொடுத்து விட்டு அப்படியே நம்ம வந்து தட்டி கழித்து விடுகிறோம். இல்லை வேறு ஏதாவது மார்க்க சம்மந்தம் இல்லாத ஒரு வசூல் வருகிறது, கோயில் விசேஷம் வருகிறது, இல்லை வேறு ஆடம்பர விசேஷமாக நம்ம தேடி வருகின்றோம், அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆயிரம் ஐநூறுரூவா கொடுத்து அதை வந்து அதிகமான கொடுக்கறது. நம்ம தீன் சம்பந்தமான கொடுக்கின்ற பொழுது அதை கொடுக்காமல் இருப்பது, அதை கொடுத்தாலும் சிறிய தொகையை கொடுப்பது, அதை ஒரு என்ன செய்கிறது, ஒரு கௌரவம் இல்லாமல் எடுத்துக்கொள்வது. இப்படி யார் செய்கின்றார்களோ அவங்களுடைய பர்க்கத்து இல்லாமல் போய்விடும் என்று அபூ லைஸ் சமர்கந்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லித் தருகின்றார். சதக்கா ரத்துல் பலா, சதக்கா ஜாரியாவான சதக்கா நம்ம இறந்ததுக்கு பின்னாடியும் நமக்கு அது மிகப்பெரிய அது ஒரு ஒரு சேஃப்டியாக நாளை மறுமையில் வரக்கூடிய ஒரு தர்மம்தான் ஜாரியாவான சதக்கு. நம்ம செய்யக்கூடிய தீனுக்கு சம்பந்தமான கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இந்த பள்ளிவாசலுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தானம், தர்மம், ஜக்காத்து போன்ற சத சதக்கா, அந்த மாதிரி நம்ம அதிக அதிகப்படுத்துவது, உதவிகளை தேடி வரக்கூடியவங்களுக்கு நம்ம அதிகமான உதவிகள் செய்வது, இது வந்து மிகப்பெரிய நமக்கு வாழ்க்கையிலே பர்க்கத்தை தரும். அது யாராவது கொடுக்காமல் விட்டு விடுவார்கள் சொன்னால் அவங்களுக்கு பர்க்கத்தில்லாத வாழ்க்கை ஆகிவிடும் என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். அடுத்தது நாலாவது விஷயமாக மல்லா மல்லா துஆ ஸலா, தொழுகைக்கு பிறகு நம்ம என்ன செய்வோம், வேகமாக ஓடுகிறோம். தொழுத உடனே வேகமாக ஓடுவது. தொழுகைக்கு பிறகு பொறுமையாக இருந்து துவா கேட்கக்கூடிய விஷயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்யக்கூடிய அந்த அந்த துவா அல்லாஹ் கபூல் செய்கிறான். முக்கியமான துவா. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன் சொல்லக்கூடிய நம்மளுடைய இஸ்திக்ஃபாரான தௌபாவுடைய அந்த துவா, அது அருமையான துவா, அதை ஓதுவது. அது மாதிரி ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ذُرِّيَّاتِنَا குர்ரத்த அயுன் வஜஅல்னா முத்தகீன இமாமா, அருமையான நம்முடைய குடும்பத்துக்காக குடும்பத்தார்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய துவா. அது மாதிரி ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார், இம்மை மறுமையிலே அல்லாஹ்வே எங்களுக்கு எல்லா நலவுகளையும் தந்து நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்வாயா என்று சொல்லக்கூடிய மூணாவது துவா. அது மாதிரி ரப்பிர் ஹமூஹுமா கமா ரப்பயானி சகீரா, நம்முடைய பெற்றோர்களுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவா. இந்த மாதிரி முக்கியமான துவாவலை கேட்காம யார் வேகமாக எழுந்து ஓடுகின்றார்களோ, அவங்களுடைய வாழ்க்கையிலேயே அல்லாஹ் பர்க்கத்தை எடுத்து விடுவான். எனவே இப்படி நாலு விஷயமா நம்ம முதலாவது என்ன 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 சம்பந்தமானது, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஸலவாத்து கேட்டதும் பதில் சொல்வது, அவங்களுக்கு அதிகமாக ஸலவாத் சொல்வது. ரெண்டாவது பாங்குக்கு பதில் சொல்வது. மூணாவது ஜாரியாவான சதக்கா, நம்மளை தேடி வருகின்றவங்களுக்கு நம்ம உதவி செய்வது. நாலாவது தொழுகைக்கு பின்னாடி அவனிடத்திலே நம்ம மரியாதையுடனே அவனிடத்திலே கேட்டு பெறுவது, துவாவை கேட்டு பெறுவது. அதுவா முகுல் இபாதா, துவா என்பது நம்ம அனைத்துக்கும் அது மூளையை போன்று நம்முடைய துவா அனைத்துக்கும் நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு உதவியாக அல்லாஹ் நமக்கு அந்த மூளையாக வைத்திருக்க அந்த துவா. அந்த மாதிரி அதுவா சிலாஹுல் மூமினி, அந்த துவா என்பது மூமின்களுக்கு ஆயுதம் மாதிரி. துவா என்பது ஒரு ஆயுதம் மாதிரி. அப்படிப்பட்ட துவாக்களை நம்ம அதிக அதிகமான முறையிலே துவா கேட்டு பெறுவோம். இதெல்லாம் பர்க்கத்துக்கு அதிகமான பர்க்கத்து கிடைப்பதற்கு காரணமாகக்கூடிய நாலு விஷயங்கள். இன்னும் நான் வீட்டுகளிலே செய்யக்கூடிய பர்க்கத்துக்கான நாலு விஷயங்கள் செய்வது விடுவதனால பர்க்கத்து இல்லாத போயிடும். நம்ம செய்யறதுனால பர்க்கத்து அதிகமான பர்க்கத்தும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது நீ வீட்டிலே நம்ம கடைபிடிக்கக்கூடிய நாலு விஷயங்கள். அதாவது முதலாவது வீட்டுக்குள்ளே செல்கின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஸலவாத்தை சொல்லி நம்ம உள்ளே நுழைவது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று யாராக இருந்தாலும் சரி, இல்லை என்று சொன்னாலும் சரி, மனைவிக்காக வேண்டி, நம்ம மக்களுக்காக வேண்டி, பெற்றோருக்காக வேண்டி நம்ம செலவாத்தை சொல்லி வீட்டுக்குள்ளே நுழையக்கூடிய விஷயத்தை நம்ம பேணுதலாக நம்ம கடைபிடித்துக் கொள்வது. இது வீட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு பர்க்கத்தாக இருக்கிறது. ரெண்டாவது, வீட்டுக்குள்ளே போன முன்ன உடனேயே இஹ்லாஸான சூறாவை மூணு தடவை ஓதுவது. குல் ஹுவல்லாஹ் சூறாவை மூணு இடித்தம் ஓதுகின்ற பொழுது வீட்டிலே பர்க்கத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான். அந்த மாதிரி ஆயத்து குர்சி நேரம் வந்து ஆயத்து குர்சி ஓதுவது, இதெல்லாம் வீட்டுக்கு அதிகமான பர்க்கத்து தரக்கூடிய விஷயமா இருக்கிறது. மூணாவது, வீட்டுகளே நம்ம வந்து தாய்மார்கள் வீட்டில் தொழுவது, நம்முடைய ஆண்கள்லாம் வீட்டில் சுன்னத்தான தொழுகை தொழுவது, இப்படி பர்க்கத்தான பர்க்கத்தான வீடாகுவதற்கு அது மாதிரி குர்ஆன் ஓதுவது. நாலு விஷயங்களை வீட்டில் நம்ம வந்து செய்யக்கூடிய நேரத்தில் வீட்டிலே பர்க்கத்துகள் வரும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம அனைவர்களும் இந்த விஷயமெல்லாம் கேட்டதையெல்லாம் நான் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்த புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.